இதை தாண்டி நீங்கள் வெளியே போக முடியாது, போனால் தப்புன்றேன். இதுதான் ஜோதிடம். நீங்கள் எப்படி நாளை விட்டு தாண்டி போவீங்க? நாள் இல்லாத கிழமை இல்லாத சொல்லக்கூடிய ரகசியம் வேற என்ன? அவ்வளோ நுட்பமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த பஞ்சாங்கத்தில் தான் ஒருத்தனோட மனிதனுடைய வாழ்வை தொடங்குகிறது, வாழ்வு முடிகிறது என்பதை பஞ்சாங்கம் தான் தீர்மானிக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் என்ன நீ டாமினேட் பண்ணக்கூடாது, நான் தான் உன்னை டாமினேட் பண்ணுவேன். ஏன்னா நான் டாமினேட் பண்ணுறதுக்காகவே பிறந்தேன். அரசாங்க தொழில், அரசாங்க உத்தியோகத்திலும் அரசியலிலும் ஜெயிச்சிடணும், தலைவர் ஆயிடணும், வார்டு மெம்பர் ஆயிடணும், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணுன்ற அதிக நோக்கமுடையவர்கள், நேர்மையானவர்கள். அதனால் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கொன்று எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறீர்களோ நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சஷ்டி விரதம் இருக்கிறவங்க தான்.
உண்மையாக சொல்ல போனால் சஷ்டி விரதத்துக்கு மிக பல நூறு ஆண்டுகளாக விரதம் இருந்த ஒருவர், மிக பல நூறாண்டு எப்படி ஒருத்தன் இருக்க முடியும்? நூறு வருஷம் தாண்ட முடியல. அப்போது சில காலம் வாழ்ந்த ஒரு மனிதன் சஷ்டி என்ற திதியில் இறந்து விட்டார். புரியுதுங்களா? அதன் பிறகு சஷ்டி திதியில் ஒரு பேரன் பிறக்கிறான். இதெல்லாம் உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் லேண்டு பிஸ்னஸில் அடிச்சிக்க முடியாது. அம்மா வந்து அனுப்பலை புதன்கிழமை, யார் வீட்டுக்கு? புகுந்த வீட்டுக்கு. இப்போது புதன்கிழமை அனுப்பிச்சிருந்தா உண்மையிலே அந்த பொண்ணு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நிரந்தரமாக இருக்க பார்த்து புகுந்த வீடு, அங்கே தான் அவங்களுக்கு செல்வம் வேணும். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, செல்வம் போயிட போகுதுன்ட்டு புதன்கிழமை வச்சிருந்து மறுநாள் வியாழக்கிழமை அனுப்புகிறாங்க. இப்போ போ உங்கள் கான்செப்டுக்கே வேணாம், போகிற இடத்துல பொண்ணு கஷ்டப்படுது. இந்த புதன் என்ற கிழமையிலே பிறந்தவங்களுக்கு இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறோம், இன்னும் பலனுக்கே வரல. புதன்னாலே கம்யூனிகேஷன், புதன்னாலே மீடியா, புதன்னாலே வடக்கு. அப்போ இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் புதன் என்று வரும்போது அதுக்குண்டான நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது. புத்திசாலி.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பிறந்த நட்சத்திரம், ராசி இதனுடைய பலன்களை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் நம்ம பிறந்த கிழமைக்கு பலன் இருக்கா? அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? இதை பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில டிஸ்கஸ் பண்ண போறோம். இதை பத்தி நமக்கு தெளிவுபடுத்துறதுக்காக ஜோதிடர் திரு ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்ம பொரு பொதுவாக ஒருத்தவங்களை வந்து பார்க்கும்போது வந்து என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு கேட்டு அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸை ஓரளவு சொல்லுவோம். பிறந்த கிழமையை வைத்து இதை சொல்ல முடியுமா சார்?
சும்மா நம்மளுடைய ஜோதிடம் என்பதே பஞ்ச அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம்.
ம்
இப்போ பஞ்சாமிர்தம் இருக்குல்ல, நிறைய பேர் வீட்டில் இந்த வீட்டில் ஐயப்பன் பூஜை மற்ற சுப நிகழ்ச்சிகள் அப்பெல்லாம் பஞ்சாமிர்தம் செய்வாங்க.
ம் ம் ம்
எப்படி செய்வாங்க உங்களுக்கு தெரிஞ்சதை என்ன சொல்லுங்களேன்.
அஞ்சு அமிர்தங்களை கலக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது பழம், தேன், கல்கண்டு, மீதி எனக்கு தெரியும் இளநீரா, இது
ஆ ஆ ஆ ஆ சரி, இல்லை இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் சொல்லுங்க. எனக்கு தெரியலன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இது எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி போட்டு குழச்சி கையால் இது பண்ணி அதுக்கப்புறம் எல்லாரும்
அப்படியே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மாதுளம், திராட்சை, பைனாப்பிள், கமலாப்பழம் இதெல்லாம் ஒன்றா போட்டு அது ஒரு ஃப்ரூட் மிக்சரை
ஃப்ரூட் சாலட் மாதிரி ஆக்கிடுவாங்க.
பஞ்சாமிர்தம் சொல்கிறாங்க. பஞ்சாமிர்தம் என்ன? பஞ்சம் ப்ளஸ் அமிர்தம். பசியில் வாடி உயிர் போகிற மாதிரி இருக்கிறவன் ஒருத்தவனுக்கு ஒரு சொட்டு கொடுத்தாலே அது அமிர்தமாக இனிக்க வேண்டும். அப்படியாப்பட்ட ஐந்து பொருட்களை கொண்டு உற்பத்தி தயாரிப்பது தான் பஞ்சாமிர்தம்.
பஞ்சாங்க. ம்
பஞ்சத்தில் இருக்கிறவனுக்கே அது அமிர்தன்றான்.
ம்
ஆனால் நம்மால் என்ன பண்ணுறான், மாதுளம் எங்கேருந்து வந்தது, வாழைப்பழம் இது கமலாப்பழம் எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து வந்தது?
ஆப்பிள்.
அப்போது ஒரு பெயரிலே என்ன அடங்கி இருக்குன்றத முதல்ல கவனிக்கணும். பஞ்சாமிர்தம்னா பஞ்ச பொருட்களை கொண்டு செய்வது தான் பஞ்சாமிர்தம்.
ம்
நீ அதை விட்டு அவுட் ஆஃப் சிலபஸில் போயிட்டு மாதுளத்தை வாங்கி வந்து உள்ளே போடக்கூடாது.
ம்
பஞ்சாங்கம்னா என்ன? நாலு பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, உங்களுடைய யோகம், உங்களுடைய கரணம்.
ம் ம்
இதை தாண்டி நீங்கள் வெளியே போக முடியாது. போனால் தப்புன்றேன். இதுதான் ஜோதிடம். நீங்கள் எப்படி நாளை விட்டு தாண்டி போவீங்க? நாள் இல்லாத கிழமை இல்லாத சொல்லக்கூடிய ரகசியம் வேற என்ன?
Okay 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 sir.
அவ்வளோ நுட்பமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த பஞ்சாங்கத்தில் தான் ஒருத்தனோட மனிதனுடைய வாழ்வை தொடங்குகிறது, வாழ்வு முடிகிறது என்பதை பஞ்சாங்கம் தான் தீர்மானிக்குது.
தீர்மானிக்கிறது. Okay okay
இதை விட்டுட்டு பஞ்சாங்கத்தை தாண்டி ஒரு விஷயம் பெஸ்ட்டாக இருக்கான்னா எப்படி இருக்க முடியும்? அது ஃப்ரூட் மிக்சராக தான் இருக்க முடியும், ஃப்ரூட் சாலட்டாக தான் இருக்க முடியும்.
okay sir okay sir
பஞ்சாங்கத்தில் தான் அனைத்து விஷயமுமே இருக்குது.
okay sir
அது கிழமை முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறேன்.
okay sir okay sir. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில பிறப்பவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம்
அவங்க என்ன மாதிரியான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ், குணநலன்களோட இருப்பாங்க? அவங்க வாழ்க்கை என்ன மாதிரியான ஒரு வாழ்வா இருக்கும் சார்?
டான் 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 அப்படின்னு ஒரு படத்தில் அந்த விவேக் நடந்து வரும்போது ஒரு மியூசிக் வந்து தெரியுமா?
ம் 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 ம்
ஒரு பிஜிஎம் சவுண்டு கூட வரும் பின்னாடி, தன நானே நன தானானேன்னு. அதுமாரி இவர்கள் ஒரு இடத்துல போனால் நாலு பேர் அவங்கள திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பிரகாசமான ஒரு தேஜஸ் உடையவர்கள், ஆளுமை திறன் மிக்கவர்கள், மற்றவர்களை டாமினேஷன் செய்வர்.
ம் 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 ம்
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் ஒருத்தன் போய் ஒரு இடத்துல வேலை செய்கிறான்னா ஓனருக்கு சொல்லுவான், நீ இப்படி செய்ய.
ம் ம்
அந்த இடத்துல ஓனரே இப்படி தான் நீ செஞ்சாங்கன்னா அந்த விட்டு ஓட்டுவான், அந்த இடத்துல இருக்க மாட்டான். அவனுக்கு அவனை விட வேற யாருன்னா ஓவர் லுக் பண்ணி போனால் அவனுக்கு பிடிக்காது.
டாமினேட் பண்றவங்களா இருப்பாங்க.
டாமினேட் பண்ணுறவங்ககிட்ட இவன் இருக்கவே மாட்டான்.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் என்ன நீ டாமினேட் பண்ணக்கூடாது, நான் தான் உன்னை டாமினேட் பண்ணுவேன்.
ம் தான் டாமினேட்
ஏன்னா நான் டாமினேட் பண்ணுறதுக்காகவே பிறந்தேன், நீ எப்படி என்ன டாமினேட் பண்ணலாம்?
பிறந்த.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது சார்.
என்னுடைய பிறப்போடைய நோக்கமே டாமினேட் பண்ணுறது. அதை நீ செஞ்சால் அதை எப்படி நான் ஏற்றுப்பேன்?
ம் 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 ம்
அது ஏன் டியூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் புகழ்ச்சிக்காக ஆசைப்பட்டு நல்லவர்கள் கெட்டவர்களை கண்டுபிடிக்க தெரியாமல் போயிடுறாங்க.
ம் ம் ம்
புரியுதுங்களா?
Okay okay.
அவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்ல குவாலிட்டியான பொருட்களை யூஸ் பண்ணுவாங்க. அரசாங்கத்தில் அதீத நாட்டம் உடையவர்கள்.
அரசியல்லையா?
அரசாங்க தொழில், அரசாங்க உத்தியோகத்திலும் அரசியலிலும் ஜெயிச்சிடணும், தலைவர் ஆயிடணும், வார்டு மெம்பர் ஆயிடணும், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணுன்ற அதிக நோக்கமுடையவர்கள், நேர்மையானவர்கள், புகழ்ச்சிக்கு மதிமயங்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்பர்களே, உங்களை யாருன்னா புகழ்ந்து பேசினா கொஞ்சம் சற்று யோசிக்கணும்.
துறையில? ம் கவர்மெண்ட் ஒர்க். ம் ம்
சொல்லுவாங்க நிறைய பேர், நீங்கள் ரொம்ப நல்லவர் வல்லவர்னு. அதில் மூழ்கி விடாதீர்கள் என்பது தான் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் ஜாதகத்திலே சூரியன் சனியோடு சேர்ந்தாலோ சூரியன் ராகு கேதுக்களோடு சேர்ந்தாலோ வாழ்க்கையில் ஒரு போராட்டம் நிச்சயம்.
ம்
கிழமைநாதன் கூட பாவைகள் சேரக்கூடாது.
ம்
இது ஜோதிட பலனாகவும் நம்ம சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்து லக்னத்துக்கு சூரியன் எங்கே போய் உட்கார்றாரோ அதை தான் அந்த ஜாதகர் செய்வார். ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டார் ஒருத்தர், சிம்ம லக்னம் சூரியன் தனுசு வீட்டில் காதலிப்பார், கலைத்தொழிலை செய்வார், நடனம் ஆடுவார், இசை பாடுவார்.
ம் ம்
இப்போ கிழமைநாதன் எங்கே போய் உட்காரனோ அது அந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு எந்த இடத்துல வருதோ, ஞாயிற்றுக்கிழமை புரிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரியன் தான் அதிபதி, சூரியன் எங்கே போய் உட்காரனோ அந்த வேலையை ஜாதகம் செய்வான் என்பது உறுதி.
ம் Okay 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 sir.
இதுதான் உண்மை.
Okay sir. இப்போ அடுத்தது அடுத்த கிழமை போகலாம் சார். திங்கட்கிழமை பிறந்தவர்களுடைய பலன் எப்படி இருக்கும் சார்?
தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்.
<laughs>
சந்தேக புத்தி உடையவன், சலன புத்தி உடையவன், நம்ப மாட்டான் டக்குன்னு யாரையும்.
ம்
ஆஸ்லேஷன் மைண்டு ஜாஸ்தி. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவான், டக்குன்னு மாற்றுவான்.
மாத்திட்டோம்.
கண்ணிமிக்கும் நேரத்துக்கு முன்னாடி ஒரு முடிவை எடுப்பான். வேகத்தில் இவன் அடிச்சிக்கவே முடியாது, அடித்து தூள் கிளப்பிடுவான். பட்டிமன்றம், சரிங்களா, பேச்சாளராக இருக்கிறது, கவிதை எழுது, கற்பனையில் சிந்திப்பது, இவனை மிஞ்சி ஆளே கிடையாது. கற்பனையில் மிதப்பான். வெளிநாட்டு மோகம் கொண்டவன், கலை நயத்தோடு இருக்கிறவன். சந்தேக புத்தியை தூக்கி எடையை போட்டானா இந்த நாத்தி இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நம்பணும் முதல்ல, நம்பிடவும் கூடாது. ரெண்டு டிராபேக்கும் இந்த திங்கக்கிழமை கொண்டு, நம்பக்கூடாதான நம்புறது, நம்ப வேண்டியவன சந்தேகப்படுறது.
திங்கட்கிழமைக்கு சந்தேகப்படுறது.
அதனால் இந்த திங்கக்கிழமை பிறந்தவர்கள் கொன்று எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறீர்களோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எல்லாரையும் டாமினேஷன் பண்ணாதீங்க, மற்றவங்களுடைய கர்மா அது மூலியமாக சேரும். திங்கக்கிழமை பிறந்தவங்க எல்லாரையும் சந்தேகப்படாதீங்க, நல்லவனையும் சந்தேகப்பட்டு அந்த பாவத்தை வாங்கிக்காதீங்க அப்படின்றத நம்ம கருத்தாக சொல்கிறோம்.
ஓகே ஓகே சார், ஓகே சார். இப்போ செவ்வாய்க்கிழமைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகம் சார். பொதுவாக சொல்லுவாங்க, முருகரை தொடர்ந்து வழிபாடு செய்கிறவங்க வந்து அவங்க வீட்டில் யாராவது ஒரு குழந்தைங்க வந்து முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் கார்த்திகை சஷ்டி திதியில பிறக்கிற மாதிரி செவ்வாய்க்கிழமையில வந்து பிறப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பெரும்பாலும் மக்களால் நம்பப்படுது. அதை சொல்லிட்டு அப்படியே செவ்வாய்க்கிழமையோட பலன் என்ன சார்?
அப்போ பெருமாளை கும்பிட்றவங்களுக்கு புதன்கிழமை குழந்தை பிறக்காதா? இல்லை சாய்பாபாவை கும்பிட்றவங்களுக்கு ஏன் வியாழக்கிழமை குழந்தை பிறக்காதா? ஏன் சனிக்கிழமை கும்பிட்றவங்களுக்கு காலபைரவரை கும்பிட்றவங்களுக்கு சனிக்கிழமை பிறக்காதா? நம்ம இது இதோ முருகருக்கு இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் முருகருக்கு நல்ல தசாபுத்தி காலம் நடக்கிறதுனால அவர் ஃபேமஸ் ஆகிட்டார் போல. கிரகங்களும் இறைவனை கிரகங்களுக்கு கட்டுப்பட்டவர் என்பது மறுக்க முடியாத உண்மை. திங்கக்கிழமைனா அம்பாள் வழிபாடு போடுறவங்களுக்கு திங்கக்கிழமை பிறக்காதா? செவ்வாய்க்கிழமை வரும்போது முருகருக்குன்னு கேட்குறீங்க. இப்போ முருகருக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, ஏன்னா அவருக்கு டைம் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல நான் பண்ணல இல்ல இல்ல நான் பண்ணல சார். பொதுவான ஒரு விஷயம் வந்து நம்பப்படுது.
இல்லை, உண்மையாக சொல்ல போனால் சஷ்டி விரதத்துக்கு மிக பல நூறு ஆண்டுகளாக விரதம் இருந்த ஒருவர், மிக பல நூறாண்டு எப்படி ஒருத்தன் இருக்க முடியும்?
சஷ்டி விரதம் இருக்கிறாங்கன்னா
நூறு வருஷம் தாண்ட முடியல. அப்போது சில காலம் வாழ்ந்த ஒரு மனிதன் சஷ்டி என்ற திதியில் இறந்து விட்டார். புரியுதுங்களா? அதன் பிறகு சஷ்டி திதியில் ஒரு பேரன் பிறக்கிறான். இதில் உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் லேண்டு பிஸ்னஸில் அடிச்சிக்க முடியாது, அடித்து தூக்கி விட்ருவோம். நான் பேர் சொன்னால் உலகத்தில் நம்பர் ஒன் பில்டரியா, நம்பர் ஒன் ரியல் எஸ்டேட்டியா, ஆர்மிக்கு போகணும், போலீஸுக்கு போகணும், தீயணைப்புத்துறைக்கு போகணும், மக்களை காப்பாற்றணும், வீர தீர செயல்களை புரியணும். சும்மா தூங்க சொன்னால் அவனுக்கு பிடிக்காது, சிந்திச்சிட்டே இருப்பான். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கிட்ட போய் தூங்கிட்டே இருக்க சொன்னால் பிடிக்காது, தூங்குற கூட சேரவே மாட்டான், எழுந்து ஓடணும்னு நினைப்பான். இந்த வீர தீர செயல்களை புரியக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ரோட்டில் எவனோ ஒருத்தவன் வண்டி ஏற்ற முயற்சிதுக்கெல்லாம் நீங்கள் குறுக்கில் போய் அடிக்கக்கூடாது, அது உங்கள் வேலை கிடையாது. ஏன்னா இவன் பரபரப்பில் என்ன செய்யறதுன்னே தெரியாது, டக்கு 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 டக்குன்னு செய்வான். போர் குணம் நிறைந்தவன். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் மேக்ஸிமம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடுங்க, ரொம்ப லைஃப் நல்லாயிருக்கும்.
அவனுக்கு அந்த போர் படை தளபதி யார் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவன் தான். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவன் ஆர்மிக்கு போகலாம், மிலிட்ரிக்கு போகலாம், போலீஸுக்கு போகலாம், பில்டிங் துறையில் இன்ஜினியர் போகலாம், ஓன் பில்டராக இருக்கலாம், நில புலன்களை அதிகமாக சேர்க்கலாம், உடல் தேக தேஜஸ் நல்லாயிருக்கும். அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது கூட சேராமல் இருப்பது, செவ்வாய் சனியோடு சேராமல் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை தரும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது, இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் அரசாங்கம், மாநில மத்திய மாநில அரசாங்கத்தை நோக்கி பயணிப்பதும் மிலிட்ரி ஆர்மி போலீஸுக்கு போவதும் மிக சிறப்பை தரும் சொல்லலாம்.
Okay sir.
பைலட்டாக கூட போகலாம்,
ஓகே சார். இப்போ இந்த செவ்வாய்க்கிழமையில இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா வந்து பொதுவாக வந்து நம்ம சுப நிகழ்ச்சிகள் பண்றதுக்கு ஒரு நாள் குறிக்கிறோம் அப்படின்னா வந்து அதுல செவ்வாய்க்கிழமை வந்து குறிக்கிறதுக்கு அது தவிர்க்கப்படுறோம் சார்.
தவிர்க்கப்பட வேண்டிய நாள்.
ஆனா முருகருக்கு உகந்த நாள் அதெல்லாம் சொன்னாலுமே அந்த நாள் வந்து தவிர்க்கப்படுது. அப்ப செவ்வாய்க்கிழமையில வந்து ஒரு வீட்டுல குழந்தை பிறக்குறாங்க அப்படிங்கும்போது அதை வந்து சில பேர் வந்து
எதுவுமே தானம் ஊற்றலாம்.
இல்ல இல்ல நான் அப்படி அப்படி தவறா சொல்ல வரல சார்.
நம்ம ஒரு முக்கியமான கருத்தை பேசுகிறோம் பொது வெளியில், அப்போ இப்படி தான் பேசி ஆகணும்.
சில பேர் உடனே ம் இல்ல இல்ல சார், நான் என்னன்னா
இப்போ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை யாருன்னா நீங்கள் நீங்கள் வந்து ஒரு யாருக்குன்னா கடன் வாங்கிடுங்க, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை திரும்ப கொடுங்க.
ம் ம்
அவன் உண்மையிலே நல்லவனா வந்து அதை வாங்கக்கூடாது.
ம்
செவ்வாய்க்கிழமை வந்து ஆகாத கிழமை என்றால் நீங்கள் சாப்பிடாத, தூங்காத, எழுந்துக்காத, வேலைக்கு போகாத. அது பேரே மங்கள், மங்களம்.
ம்
மங்கள்யான்னு ஒருத்தன் விட்டான். ஏன் மங்கள்யான்னு விட்டான்? அது செவ்வாய் கிரகத்துக்கு விட்டான், அதனால மங்கள்யான்னு பேரை வச்சான்.
கல்யாணம். Okay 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 sir.
அதாவது சுற்றி போடும்போது வெள்ளை பூசணிக்காவை சுற்றி போடுறோம்.
ம்
ஏன் வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டா ஒருத்தன் மருத்துவத்துக்கே போத்தாவில்ல.
ம் மருத்துவ
அவ்வளோ மருத்துவ குணம் நிறைந்த ஒன்றை மக்கள் சாப்பிட்டு பலன் பெற்று பயன்பெற்று விட்டாங்கன்னா இங்கே தோத்துரு வந்துட்டு அதை திஷ்டிக்கு உடைக்கிற திஷ்டிக்கு உடைக்கிற விஷயமா மாற்றிட்டான்.
தோ மெடிக்கல் ஃபீல்டு. ம் ம்
உண்மையிலே திஷ்டி இருக்கக்கூடியது தான், அது வேறு விஷயம்.
ம்
இருந்தாலும் அதை உணவுலேருந்து ஏன் கட் பண்ணான்? அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை நல்ல காரியம் பண்ணால் அவன் நல்லா இருந்துருவான்.
நான்
அவன் நல்லா இருந்துட்டான்னா அப்புறம் எத்தது, அப்புறம் மற்றவங்களுக்கு எப்படி வேலை?
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
புரியுதா? அதனால் எல்லாமே செவ்வாய்க்கிழமை பண்ணுறாள்மா, எல்லாமே செவ்வாய்க்கிழமை தான் செய்வோம்.
Okay okay.
செவ்வாய்க்கிழமை குழந்தை பிறந்தா எத்துமே தானம் கொடுத்துடலாம்.
இல்லை இல்லை நான் அப்படி ஒரு விஷயம் சொல்லல.
இல்லை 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 நான் வந்து ஃபேக்ட்டு சொல்கிறேன். நான் நிறைய மக்களை
ஆமாம், இல்லை இல்லை பெரும்பாலும் வந்து ஒரு ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் கேட்குறேன் அவ்வளோ.
இப்போ செவ்வாய்க்கிழமை ஆகாத நாள்ல அப்படி தானே?
ஆமாம் சார்.
இப்போ செவ்வாய்க்கிழமை தூங்குங்க, வெளியே போகாதீங்க.
ஆமாம்.
இப்போ ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும்.
Okay okay okay.
செவ்வாய்க்கிழமை மங்களமான நாள்.
ம் ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. ஆனால் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்க, அது தெரியுமா?
ஓகே சார். ஆனால் வந்து இது வரைக்கும் நான் நான் என்னோட ரொம்ப கம்மி வயசு தான், இந்த வயசு அனுபவத்தில் இது வரைக்கும் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை.
பண்ணால் நல்லா ஆயிடுவாங்கல்ல.
அதனால
அதனால் பண்ண இந்த பிரபஞ்சம் அனுமதிக்கவில்லை என்பதை காட்டிலும் நம்ம மக்களே வந்து என்னன்னா அச்சு தள்ளுறது ஒன்றும் நல்ல மாட்டுக்கு ஒரு என்னது, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடாக.
ம் ம். சொல்லு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு செய்யும்.
ஏன்னா மாட்டுக்கு சூடாக வச்சாங்க திரும்ப வாயில். நல்ல மாடு நடந்தால் அதோடைய சுவடு மண் தடம் வந்து கால் பதியும் ரோட்டில்.
ம்
புரியுதுங்களா?
ம் ம் ம்.
அச்சு தள்ளுறது எதனா ஒன்று சொல்லி விட்டோன்னு வச்சுக்கிங்களேன், செவ்வாய்க்கிழமை ஆகாதுப்பா, எவனோ ஒருத்தன் எங்கேயோ சொல்லியிருப்பான். இவர் நம்ம போய் நாசா விஞ்ஞானியில் உட்காந்து கோள்களெல்லாம் பார்த்து பிர்லா கோளரங்கத்தில் செவ்வாய் கிரகத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ஆகாதுன்றவார். இவருக்கு யாருன்னா நூறுரூபா கொடுத்தா மட்டும் வாங்கி பாக்கெட்டில் சிரிப்பார். ப்ராக்டிக்கலாக இருக்கும். செவ்வாய்னா மங்கள், மங்களமான நாள்.
உண்மைதான் சார், உண்மைதான் சார், உண்மை கரெக்ட் தான் சார்.
புரியுதுங்களா? அதனால் செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
ஓகே
நம்மளை காப்பாற்றணும் யார்? எல்லையில்
சோல்ஜர்ஸ்.
இராணுவ வீரர்கள், செவ்வாயோடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள்.
ம் ம்.
அப்போ அவனை ஆவாதவனா சொல்லுங்கள்?
கரெக்ட் தான் சார்.
ஏதோ அவன் வந்து தன் குடும்பத்தை விட்டுட்டு அவங்க தெய்வத்துக்கு இணையாக நம்மளை நின்று அங்கே காக்கிறாங்க இராணுவ வீரர்கள்.
காப்பாற்றிட்டு இருக்கு. ம்
எங்கே நடன செவ்வாய்க்கிழமை ஆவாதுன்னு சொல்லி சுற்றினுங்கிறோம்.
ம் ம்.
தவறான கூற்று, அதை நம்ம மாற்றிக்கணும்.
கருத்து கரெக்ட் சார். அதை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக தான் சார் அந்த கேள்வி கேட்டேன்.
என்றைக்குமே எனக்கு முதல் முதல் எனக்கு வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டது மிலிட்ரிக்கு போகணுன்னு. என்னுடைய ஹைட்டு வெயிட்டுலாம் not eligible.
ம் ம்.
அதனால் தான் பிள்ளை மிலிட்ரிக்கு அனுப்புறதுக்கு எந்த பெற்றோரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க.
ஊரா மூட்டில் ஏதோ ஒரு பையன் மிலிட்ரிக்கு போனதுனால தான் உன் பையன் இன்றைக்கி சுதந்திரமாக சுற்றினுக்கிறான். புரியுதுங்களா? நிறைய விஷயத்தை சிந்திக்க வேண்டும். அதனால் நீங்கள் கேட்கலாம், அப்போ என்ன சார் உங்கள் பையனை நீங்கள் மிலிட்ரிக்கு அனுப்புவீங்களா? தாராளமாக அனுப்புவேன். வளர்க்கும்போது சொல்லி வளர்ப்போம் எல்கேஜியில். எங்கள் அண்ணன் பையனுக்கே இப்போ சொல்லி வளர்க்குறேன். அதனால் எப்போவுமே தியாக மனப்பான்மை வேணும். செவ்வாய்க்கிழமையில் ஒரு விஷயத்தை தாராளமாக செய்யுங்க, அது எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஓகே சார், ஓகே சார், மிக அருமையான ஒரு தெளிவை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னொரு இப்போ புதனுக்கு ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொல்லி ஆரம்பிக்கணும்னே, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு வழக்கு நம்ம மக்கள்கிட்ட பரவப்படுது. ஸோ அந்த புதனோட சிறப்பை பத்தி சொல்லுங்க சார், புதன் கிழமையோட சிறப்பு.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அதை சொல்கிறாங்க? அதாவது அதான் அடித்து தள்ளுறது தான் நம்ம ஆளுங்களாம். அர்த்தம் கேட்டால் தெரியாது. புதன்கிழமை பொண்ணு வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய வீட்டில் இன்றைக்கும் கூட வெள்ளிக்கிழமை புதன்கிழமெலாம் அம்மா வீட்டிலேருந்து பொண்ணு அனுப்ப மாட்டாங்க,
அனுப்ப மாட்டாங்க,
இன்னும் அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க. உண்மைதான் சார்.
ஆனால் ஏன் தெரியாது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கம் என்னன்னா, மகாலட்சுமியை வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வெளியில காசும் பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டிலேருந்து இங்கேருந்தும் அங்கே கிளம்பக்கூடாது, அங்கிருந்தும் இங்கே கிளம்பி வரக்கூடாதுன்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க.
இப்போது பொண்ணு நிரந்தரமாக வாழ போகிறது எங்கே? புகுந்த வீட்லையா பிறந்த வீட்லையா?
புகுந்த வீட்டில்.
இப்போ பிறந்த வீட்டுக்கு பொண்ணு வந்துச்சு, அம்மா வந்து அனுப்பலை.
ம் ம்.
புதன்கிழமை யார் வீட்டுக்கு? புகுந்த வீட்டுக்கு.
வீட்டுக்கு.
இப்போது புதன்கிழமை அமுச்சிருந்தா உண்மையிலே அந்த பொண்ணு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நிரந்தரமாக இருக்க பார்த்து புகுந்த வீடு, அங்கே தான் அவங்களுக்கு செல்வம் வேணும்.
செல்வம்.
இவங்க என்ன பண்ணிடுறாங்க, செல்வம் போயிட போகுதுன்ட்டு புதன்கிழமை வச்சிருந்து மறுநாள் வியாழக்கிழமை அனுப்புகிறாங்க.
ம் ம்
இப்போ போ உங்கள் கான்செப்டுக்கே வரேன். போகிற இடத்துல பொண்ணு கஷ்டப்படுது. என் பெருமாளே என் பொண்ணு நல்ல பையன் தானே சொல்லி கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தேன், இப்படி கஷ்டப்படுது. ஏம்மா நீ தானம்மா புதன்கிழமை அனுப்பிச்சா நல்லா இருந்துருவாங்கன்னு ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டினேன்.
ம்
நல்லா யோசிச்சு பாருங்க, நல்ல கருத்தை புரியும்.
ம்
உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீ நினச்சா புதன்கிழமையாக இருந்தானே வெள்ளிக்கிழமையாக இருந்தானே அமுச்சு விடு. புகுந்த வீட்டில் போனாலும் அது உன் பொண்ணு தானே.
பொண்ணுதான்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
அப்போ இங்கேயே தாய்க்கும் மகளுக்கும் ஒரு வேற்றுமை ஒற்றுமை நீங்கள் பார்க்கணும்.
ம்
என்னதான் பொண்ணாக இருந்தாலும் இங்கே இருக்கிற செல்வம் அங்கே போயிடுச்சுன்னா அப்படின்னு ஒரு தாய் நினைக்கும் போது அதுவே உன் பெண்ணை வந்து பாதிக்கும் நான் சொல்கிறேன்.
ம் ம்
நல்லா டீப் அனாலிசிஸ், டீப் திங்க் பண்ண மேடம். சூரியவம்சம் படம் பார்த்துறீங்களா?
பார்த்துருக்கோம் சார்.
பார்த்துருக்கீங்களா? அதில் சரத்குமாருக்கு கல்யாணம் ஆன பிறகு அது சூரியவம்சம் தான் நினைக்கிறேன் எனக்கு.
ஆமாம்மா, சூரியவம்சம் தான்.
இதெல்லாம் நான் எப்போவுமே கொஞ்சம் ஓல்டு டைப் தான்.
பள்ளி பள்ளி கணக்கு
நான் படம்லாம் வந்து நீங்கள் வந்து ஆறிலிருந்து அறுபது வரை இந்த படத்தோடைய கதை கேட்டால் சொல்லுவேன்.
சார். நானும் நைன்டிஸ் கிட்ஸ் தான், அதனால பழைய படம் எது கேட்டாலும் நிறையா சொல்லுவேன்.
சூரிய நீங்கள் வந்து அப்போ வந்து நம்மளுக்கு லேட்டஸ்ட்லாம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போது சூரியவம்சம்னு நினைக்கிறேன், இல்லை வேறு அந்த அண்ணன் தம்பி மூணு பேர் இருப்பாங்க. அது அப்பாசா இன்னொருத்தவங்க மூணு பேர், முரளி, சமுத்திரம், சமுத்திரமாக அதான் நினைக்கிறேன்.
ம் ஆ சமுத்திரம் சார். ம் சமுத்திரம் தான், சமுத்திரம்.
தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு கஷ்டப்படுவாங்க.
முரளி, ஆ, மனோஜ்.
அதில் ஒரு படத்தில் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் ஹீரோ சரத்குமார் மட்டும் நல்லா தெரியும்.
ம் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குற சமுத்திரம் தான்.
அது எந்த படம் தெரில.
சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க.
அதில் வந்து வீட்டுக்கு வரும்போது சரத்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மீனா நினைக்கிறேன் ஆக்டர், வீட்டுக்கு வரும்போது தனியாக வருவாங்க.
ம்
அவங்க அம்மா ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பொண்ணு வீட்டில் காலை வைக்கணும்னா வீட்டுக்காரோட தான் காலை வைக்கணும்.
ம் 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 பத்த முடியலன்னா ஆமாம் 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 சமுத்திரம் படம்.
அந்த குடும்பத்திலே உன்னால் குப்பை கொட்ட முடியலன்னா வேறு எந்த குடும்பத்திலேயும் உன்னால் வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி சொ அப்படி சொல்கிற அம்மா எத்தனை பேர்?
ம்
அம்மா நீ வந்துருமா, கேப் புக் பண்ணுறவா, அப்பா அனுப்புவோமா?
ம்
இவங்களே காலைல ஃபோன் பண்ண வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை, என்ன செய்கிறீங்க, இட்லியா தோசையா இப்படின்னு.
ஆ ஆ
இவங்க வீட்டில் அவங்க பையன் நாலு முழுக்கும் லைட் டியூட்டி பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டு தூங்கின்னு இருப்பான். இவங்க எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் வச்சு பேசின்னு இருப்பாங்க. புரியுதா? பொண்ணை வான்னு சொல்லி கூப்பிட்டு வரதே இப்போ அம்மா தான்.
புரியுது. அம்மாக்கள் தான். ம் ஓகே.
அப்புறம்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்றது அற்புதமான விஷயமா இருந்தாலும் இப்போ வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கைக்குன்னு எடுத்துக்கும் போது இந்த புதன் என்ற கிழமையிலே பிறந்தவங்களுக்கு இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறோம், இன்னும் பலனுக்கே வரல.
ம் ம்
புதன்னாலே கம்யூனிகேஷன், புதன்னாலே மீடியா, புதன்னாலே வடக்கு.
ம்
அப்போ இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் புதன் என்று வரும்போது அதுக்குண்டான நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது. புத்திசாலி மிக்கவர்கள் எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன வேலை ஆகும் ஆகாது, இரட்டைத்தன்மையுடையவர்கள் எப்பவுமே டபுள் ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் இல் நீங்கள் வரலன்னா நான் இன்னொரு ஆளை வச்சுக்கிறேன், முதல்ல உங்ககிட்ட கேட்பேன், அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தர் அடிப்பேன் ஃபோனை.
ம் ம் ம்.
ரெண்டு பேரும் லைனில் வச்சுருப்பேன்.
ம். ம். ம்.
டக்குன்னு இதெல்லாம் அது என்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய புதன் கிழமை பிறந்தவர்கள் எப்பொழுதுமே புத்தி சாதுரியமாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
முடிவு. ம்.
அது எந்த விதமாக இரட்டைத்தன்மை அதிகமாக காணப்படும்.
ம்.
புதன் கிழமையில் பிறந்தவங்களுக்கு இரட்டைத்தன்மை அதிகமாக காணப்படும். டபுள் ஆக்ஷன் மாதிரி அவங்க.
ம்.
நிறைய புதன்கிழமை பிறந்தவர்கள் பேச்சிலே சில நுணுக்கங்களை பொடி வச்சு பேசுறதுன்னு சொல்லுவாங்களே, நுணுக்கங்களை திணித்து பேசக்கூடிய இந்த குணாதிசயங்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதா, இல்லை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதாலாம் தெரியலை.
ம்.
பொண்ணுன்னா ரெண்டு இருக்குது. எந்த பொண்ணு சொன்னாங்க நம்ம முன்னோர்கள்? பொண்ணை தங்கத்தை சொன்னாங்களா இல்லை பொண்ணு சொன்னாங்களான்னு தெரியாது.
தங்கம் தான் சார் நினைக்கிறேன். தங்கம் மாதிரியான வேல்யூவான டே புதன் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதா அப்படின்றதையே முதல்ல ஒரு தெளிவாக மக்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும்.
திருப்ப. ம்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா குரு கூட கிடைச்சிருவார், ஆனால் புதன் கிடைக்க மாட்டார். இது உண்மையான அர்த்தத்தை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், உனக்கு ஆசீர்வாதம் பண்ணும் ஒரு குரு கூட கிடைச்சிடலாம், ஆனால் உன்னை நல்வழிப்படுத்த ஒரு ஆசிரியர் கிடைப்பது கடினம். இது தப்பு இது சரின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கிடைப்பது கஷ்டம்.
நம்பர்.
நீ எது செஞ்சாலும் நீ நல்லா இருப்பா, இறைவன் உன்னை காப்பாற்றுவார்னு சொல்கிற ஒரு நபர் உனக்கு கிடைச்சிருவார்.
ம். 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 ம்.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசான் கிடைப்பது மிக கடினமாடா.
சொல்லி நல்வழிப்படுத்து. ம்.
பொன் குரு கூட கிடைச்சிருவார், ஆனால் புதன் கிடைக்க மாட்டார். புத்தியுள்ள மனிதரை நீ இழந்து விடாதே, குருவை நீ பெற்று விடலாம், புதனை பெற முடியாது என்பதுடைய தாத்பரியமாக நான் பார்க்குறேன்.
ம். Okay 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 sir, புரியுது சார்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. புதன்கிழமை பிறந்தவர்கள் புத்தி சாதுரியம் நிச்சயம்.
ம்.
இந்த புதன் கூட சனி ராகு கேது சேரக்கூடாது.
ம்.
புதன்கிழமை பிறந்தவர்கள் ப்ரெஸ்ஸு, மீடியா, அச்சகம், ப்ரெஸ்ஸு, நியூஸு, அப்புறம் நியூஸ் ரீடரு, இந்த மாதிரி துறைகளில் நல்ல ஒரு திறமைசாலியாக இருப்பார்கள்.
ம். திறமை. ஓகே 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 சார். அடுத்தது இருக்கக்கூடிய கிழமை வியாழன் சார்.
ம் நல்ல மனிதர்கள், கௌரவமிக்கவர்கள்.
வியாழனுடைய பலன் பற்றி சார்.
வெளியே போனால் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணணும்.
ம்.